ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கும் வேலை சீக்கிரம் முடிக்கல. இன்றைக்கும் ஆறு மணி ஆகிப்போச்சு. நல்லா கூப்பிட்டு இருக்காங்க. சரி, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சைக்கிள் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம், வந்துருச்சு. ஆனால் நம்ம ரைடு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன். ஆனால் ஒரு நாள் கூட அது வேலை சீக்கிரம் முடிஞ்சதே இல்லை. சரி, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு போயிட்டு நம்ம ஊருக்கு போய் சைக்கிள் எப்படி இருக்குன்ட்டு ரைடு பண்ணிட்டு வீடியோ போட போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம கைலாஷ் மவுண்டனுக்கு வந்து நம்ம இன்னொரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கரெக்டாக ஷார்ப்பாக இந்த வச்சு கிளம்பிடுவோம், மிஸ்ஸே ஆகாது. நான் வந்து போன வச்சா சொல்லிட்டு தான் இருந்தேன் போகணும் போகணுன்னு. ஆனால் போக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த உச்சம் மிஸ் ஆகாது. நம்ம வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு அந்த அம்மா, அதாவது நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு அடுத்து தான் நம்ம லடாக்கும் அப்புறம் கைலாஷ் மவுண்டனுக்கும் ரைடு போக போகிறோம். தமிழ்நாடு போயிட்டு அடுத்து தமிழ்நாடுலேருந்து கோவா போயிட்டு கோவாலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கைலாஷ் மவுண்டனுக்கு ரைடு போக போகிறோம். சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விட்ருங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ மேஜிக் மாதிரி ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்குமா, அதனால நம்ம இருந்துச்சு அதை போய் ரிசர்ச் பண்ணி நாம் கண்டுபிடிக்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். பாய்.